உடல் உழைப்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய வேலைகள் நாற்பது சதவீதம் பேர் தான் பார்க்குறாங்க. அந்த நாற்பது சதவீதம் பேரில் ஒரு இருபத்தைந்து சதவீதம் பேர், அதாவது கொத்தனார், பெயிண்டரு, இப்படி கட்டடத்துறை சம்மந்தப்பட்டவங்க, இப்போ இவங்களும் பார்த்திங்கன்னா வேலை பார்க்குறதுல ஓபி தான் அடிக்கிறாங்க, போக்கு தான் காட்டுறாங்க. ரெண்டு நாள் வேலை பார்த்து அஞ்சு நாள் அந்த சம்பளத்தை வந்து மது குடிக்க போயிடுறாங்க. அது போக உடல் உழைப்பு இல்லாத வேலைகள் ஒரு ஐம்பது சதவீதம் இருக்குது, பெரிய அளவில் உடல் உழைப்பு இல்லாத வேலைகள். ஆக மொத்தம் இந்த எழுபத்தைந்து சதவீதம் பேர்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். இந்த எழுபத்தஞ்சு சதவீதம் பேருமே ஒரு நேர உணவுக்கு தகுதியானவர்கள். இந்த ஒரு நேர உணவை இவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய உடம்பே இவங்களுக்கு தேவையான அனைத்து எனர்ஜியவும் வேறு வழியில், அதாவது இயற்கை பிரபஞ்ச சக்தி மூலமாக, பிரபஞ்ச சக்தியிலிருந்து ஆகாச சக்தியவும் பிராண சக்தியவும் எடுத்து உடம்புக்கு தேவையான அனைத்து சக்தியும் கொடுத்துரும். உடம்பை நோய் நொடி இல்லாமல் பார்த்துக்கிறோம். அதனால் ஒரு நேர உணவு போதுமானது. அதுவும் காலை உணவு மிக அவசியமானது. எடுத்தோடனே வந்துடாது, எடுத்தோடனே அதை முடியாது. ரெண்டு நேர உணவாக மாற்றுங்க, அடுத்து ஒரு நேர உணவாக மாற்றுங்க. ஒரு நேர உணவாக மாற்றினதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ப பழங்கள் ஜூஸ் கீஸ், லோ பட்ஜெட் பழங்கள் ஜூஸ்க்கு சும்மா இருக்கும்போது சாப்பிட்டுக்கோங்க. பால் சம்மந்தப்பட்ட பொருளை நிப்பாட்டிடுங்க. அரிசி சாதத்தை சாப்பிட வேணாம்னு சொல்லலை, கட்டாயம் ஒரு நேரம் சாப்பிடுங்க, நல்லாவே சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் உணவு ஒரு நேரம் மட்டும்தான் இருக்கணும். அது நடைமுறைக்கு ரொம்ப சாத்தியம். இது சாதாரண ஏழை மக்களால் மட்டும் இல்லை, பெரிய கோடீஸ்வரனாலையும் சர்வ சாதாரணமாக முடியும். நம்ம சாப்பிடாட்டினா எப்படி உழைக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு உண்மையை சொல்கிறேன், சாப்பிடாட்டினா தான், ஒரு நேரம் சாப்பிட்டா மட்டும்தான் உங்களால் நல்லா உழைக்க முடியும். உங்களால் ஐம்பது வயசில் கூட சோம்பல் இல்லாமல் வாழ முடியும் அப்படின்னா ஒரு நேரம் உணவால் மட்டும்தான் முடியும். அறுபது வயசில் கூட உங்களால் ரன்னிங் போக முடியும் அப்படின்னா ஒரு நேர உணவால் தான் முடியும். அறுபது வயசில் கூட நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படின்னா கட்டாயம் ஒரு நேர உணவால் தான் முடியும். இதை எதையுமே நான் வந்து பழக்கப்படுத்தாமல் பேச மாட்டேன். நம்ம தமிழ் எழுத்தாளர்களுக்கும் ஆங்கில எழுத்தாளருக்கும் வித்தியாசம் உண்டு. ஆங்கில எழுத்தாளர் ஒரு விஷயத்தை ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்துக்கிட்டு எழுதுவார். அதனால தான் வாழ்நாளிலே மிக கம்மியான புத்தகங்கள் தான் எழுதியிருப்பார். ஆனால் நம்ம தமிழ் எழுத்தாளர்கள் பத்து புக்கை படிச்சுட்டு புக்கு எழுதுகிறவங்க. அதனால தான் இந்த வாழ்நாளில் நூறு புக்கு, இரநூறு புக்கு, ஐநூறு புக்குன்னு எழுதுகிறாங்க தமிழ் எழுத்தாளர்கள்லாம். வாழ்ந்து காட்ட எழுதுறவனால அத்தனை புக்கு தான் எழுத முடியாது, அது தேவையும் இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? வாழ்ந்து காட்டி ஒவ்வொரு விஷயத்தையும் போதிக்கிறது தான் ஆன்மீக குருவோட பழக்கம் மட்டும் இல்லை, வழக்கம் அதுதான். அதில் ஒரு நேர உணவுக்கு மாறினீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்ல வகையில் கூடும், உங்களுடைய உற்சாகம் கூடும். மிக முக்கியமாக உங்களால் அறுபது வயதில் கூட, என்ன இப்படி சொல்கிறேன்னு நினச்சிக்கிறாதீங்க, ரெண்டு கல்யாணம் பண்ண முடியும். புரிஞ்சிருப்பீங்க. ரெண்டு கல்யாணம் பண்ணணுன்னா எவ்வளோ எனர்ஜி வேணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ எனர்ஜி உங்களுக்கு இருக்கும். இப்போ இருந்தே ஒரு நேர உணவுக்கு மாறுறதுக்கு தயாராகுங்க. உடனே ஒரு நேர உணவுக்கு மாற வேணாம், ரெண்டு நேர உணவாக மாற்றுங்க. ஒரு மாதம் கழித்து, இருபத்தோரு நாள் கழித்து ஒரு நேர உணவுக்கு மாறுங்க. பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் நின்றுங்க, பாட்டுங்க. உடம்புல பல பிரச்சனைக்கு மூல காரணம் நெஞ்சு சளியும் குஞ்சு சளியும். புரியுதா? நெஞ்சுக்கும் குஞ்சுக்கும் பெரிய தொடர்பு இருக்குது, நரம்புகள் ரீதியாக. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கு மூல காரணமே சளியும் சைனஸும் தான். சைனஸ் இருக்குன்னு ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டேது. ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு கூட சைனஸ் இருக்குது, அது முதல்ல புரிஞ்சுக்கிறணும். குண்டாக இருக்கிறவங்க மட்டும் இல்லை, ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமான சைனஸ் இருக்கும். இந்த சைனஸ் இல்லை அப்படின்னாலே ஒரு எண்பது பர்சன்ட் நோய்கள் உங்களுக்கு வராது. அதனால் ஒரு நேர உணவு, பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எந்த ரூபத்தில் இருந்தாலும் தவிர்த்துருங்க. முடிஞ்சளவு ஜூஸ் சாப்பிடுங்க. காலை குளிர்காலமாக இருந்தால், மழை காலமாக இருந்தால் சுக்குமல்லி காஃபி சாப்பிடுங்க. வெயில் காலமாக இருந்தால் அதுக்கு லெமன் ஜூஸை நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஒரு ஆரஞ்சு ஜூஸோ சாத்துக்குடி ஜூஸோ சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ஒரு பழத்தை போட்டு சாப்பிடுங்க. சாத்துக்குடி எப்பயுமே நூறுரூவாய்க்கு மேலே தாண்டாது. இப்போ நான் கிலோ ஐம்பது ரூபாய்க்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக விற்றுக்கிட்டு இருக்காங்க. நாற்பது ரூபா தான் நினைக்கிறேன் கிலோ. எந்த சீசனில் எந்த பழம் கம்மியாக இருக்கோ அந்த பழத்தை ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க, இல்லை பழமாக கூட சாப்பிடுங்க. பேரன்புடன் உங்கள் கேஜி.